வணக்கம் மக்களே, இப்போ நான் villupuramத்தில் தாங்க இருக்கேன். இந்த மாதம் ஏப்ரல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு koovagam கூத்தாண்டவர் கோவிலில் திருவிழா நடக்க இருக்கு. அதற்கு இந்த villupuram ரொம்பவே தயாராகிக்கிட்டு இருக்கு. நிறைய மக்கள் மற்றும் திருநங்கைகள் இந்த கோவில் திருவிழாவுக்கு வர்றது வழக்கம். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் koovagam கோவிலுக்கு எப்படி போகணும், எங்கேருந்து koovagam கோவிலுக்கு போகணும்னா போக்குவரத்து வசதி எப்படி இருக்குது, அதற்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்றத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெளி மாநிலங்கள்லேருந்து வரவங்க ட்ரெயினில் நீங்கள் இந்த villupuramத்துக்கு வந்துடலாம். ஸோ villupuram ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் villupuram புது பஸ் ஸ்டாண்ட் வரணும். அதற்கு நீங்கள் அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்குது. புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்துடலாம். பேருந்து வசதியும் இருக்குது. ரயில் நிலையத்திலிருந்து villupuram புதிய பேருந்து நிலையத்திற்கு பேருந்து வசதியும் அடிக்கடி இருக்குது.
இங்கேருந்து koovagam போகிறதுக்கு பஸ் இருக்குமாண்ணா?
ஓ, ஸ்பெஷல் விடுவோம் சார்.
ஸ்பெஷல் விடுவாங்க. நார்மல் டேஸில் வந்தால்
நார்மல்னால் அறுபதுன்னு ஒரு வண்டி வரும்.
அறுபதாம் நம்பர் கவர்மெண்ட் பஸ்ஸுங்களா?
அவரு ஆமாம், அது மட்டும்தான் போயின்னு.
ஆ ஆ
அதாவது அது வந்து என்ன ஒரு நம்ம இது ப பரி பரிக்கலா பரிக்கல் பஸ்ஸு
பரிக்கல் பெருமாகாண்டி பெருமாகம்
ம்
koovagam வழியாக போய் பரிக்கல் போய் எண்டு டு பரிக்கல் டு villupuram மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும்.
ஸோ பரிக்கல் போகிற வண்டி அந்த ஒரு வண்டி தான் இருக்குது நார்மல் டேஸில் வந்தால்.
ஆமாம், பரிக்கல். ஆமாம், அது ஒன்று தான் போகும். நார்மலாக ரெகுலராகவே போகிறது அது ஒன்று தான். ஆனால் இந்த மாதிரி திருவிழா காலங்களில் உங்களுக்கு போக்குவரத்து துறையில்
ஸ்பெஷல் விடுவாங்க,
சிறப்பு பஸ் இருக்குங்க.
ஆ ஸ்பெஷல் சிறப்பு பேருந்து இது இயக்கிறாங்க.
சிறப்பு பஸ்
ஓகே. அதே போல் இப்போ திருநங்கைகள்லாம் நிறைய பேர் கும்பலாக வராங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ அவங்க வந்து ஒரு கார் வச்சுக்கிட்டோ இல்லை வேன் வச்சுக்கிட்டோ போகிற மாதிரி இருந்தால் இங்கேருந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க அந்த மாதிரி போகிறதுந்தா?
இப்போ நாங்கள்லாம் போகணுன்னா சார்
இப்போ ஆட்டோவும் போகுங்களா? ஆட்டோவும் இருக்கும்.
ஆட்டோவும்
ஆ ஆட்டோ
ஆ
அவங்க வந்து கேட்டாங்கன்னா நாங்களும் போவோம்.
நாங்கள் வந்து எட்நூறுரூவா போவோம்.
எட்நூறுபா.
எட்நூறுரூவா தானேடா? எட் எட்நூறுரூவா தானே?
இங்கேருந்து villupuramத்துலேருந்து koovagam போகிறதுக்கு எட்நூறு, முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு.
எட்நூறுரூவா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அது.
ம்
அதுக்கு சார்ஜ் வந்து எங்கள் சார்ஜ் அதான்.
ஆட்டோவுக்கு போகிறதா இருந்தா இதே சப்போஸ்
ஆமாம், காரில் போனால் அது எங்களுக்கு தெரியாது சார். அவங்க எவ்வளோ சார்ஜு எங்களை விட டபுள் மடங்கு மே ஆகும்,
காரில் இருக்கு. ஸோ அப்போ டிமாண்டை பொறுத்து அதிகமாகவும் ஆகலாம்.
அதிகமாகவும் ஆகலாம். கும்பல் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க என்ன சொல்கிற ரேட்டுக்கு அவங்க
எப்படி கூட்டம்
அவங்க காரில் போகிறது கொஞ்சம் எப்படியும் ரெண்டு ரூபாயாச்சும் கேட்பாங்க சார், ரெண்டாயிரம் ரூபா.
போவாங்க. ஆமாம், முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு கண்டிப்பாக கேட்பாங்க.
ரெண்டாயிரம் ரூபாவாவது ஆகும் மினிமம். ம் ம் இதே போல் இங்கே வந்து தங்குறதுக்கெல்லாம் வசதிகள்லாம் எப்படி?
அதாவது ரெண்டாயிரரூபாக்குள்ளே தான் வரும். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஆ லாட்ஜெல்லாம் இருக்குது, ரூம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
ஹோட்டல்ஸில்
சார் அவங்க வந்து ரெகுலராக வரவங்களே வந்து அவங்க புக் பண்ணிவிடுவாங்க, அட்வான்ஸாக புக் பண்ணிவிடுவாங்க, அங்கேருந்தே புக் பண்ணிவிடுவாங்க.
புக் அட்வான்ஸாக புக் பண்ணிவிடுவாங்க. ம்
அவங்க ரெகுலராக வர்றதுனால ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறதுனால அவங்க வந்து ரெகுலராக வந்து புக் பண்ணிடுறாங்க. புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க இங்கேருந்து அவங்க போயிடுவாங்க. போயிட்டு அவங்க தாலி கட்டிக்கின்னு அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து மறுபடியும் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுபடியும் போயிட்டு அவங்க ஆமாம் ஆமாம் அழுகாலம்னு சொல்லிட்டு அதை போயிட்டு தாலியை ரிமூவ் பண்ணிட்டு வந்துடுவாங்க அங்கே.
அந்த அழுகாலம் சொல்கிற தாலி அறுக்கும் நிகழ்வு நடக்கும். ம் ஸோ இந்நேரம் எல்லாரும் வேணால் புக் ஆகிருக்கும். எல்லாமே நிறைய வந்திருப்பாங்க.
ஆமாம், எல்லா
நிறைய பேர் நிறைய
ஆ வராங்க,
இதுவுமே புக் ஆகிருக்கும்.
நிறைய வெளி மாநிலத்துலேருந்து நிறைய பேர் இந்த மாதிரி வந்திருப்பாங்க.
ஆ வந்துட்டாங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
அது வந்து இப்போ டி டிஸ்ட்ரிக்ட் பிரித்ததுனால இங்கே வந்து ஓரளவு தான் இப்போ வராங்க, அதிக பேர் இங்கே வர்றதில்லை.
ஆ ம் ம்
நான் முன்ன வந்து முழுமையாக வந்த மாதிரி இப்போதைக்கு வர்றதில்லை. அவங்க வந்து உளுந்தூர்பேட்டையில் தங்கிக்கிறாங்க. உளுந்தூர்பேட்டையிலேருந்து வந்து அவங்க பார்த்துட்டு அப்படியே அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போ சேலத்து பக்கத்துலேருந்து வராங்க, திருச்சி பக்கத்துலேருந்து வராங்க, மதுரை பக்கத்துலேருந்து வர்றவங்க.
ஓ, கள்ளக்குறிச்சி, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரிச்சது வந்து பாதி பேர் அங்கே போயிடுறாங்க.
மா ஆமாம், பாதி பேர் வந்து அங்கேருந்து இதாகிடுறாங்க. ஆனால் வந்து அழகிங்க போட்டி வந்து villupuram த்தில் தான் வைக்கிறாங்க.
villupuram த்தில் தான் நடக்கும்.
ஆமாம், villupuram த்தில் தான் வைக்கிறாங்க.
villupuram த்துலையும் வைக்கிறாங்க, கள்ளக்குறிச்சியிலும் வைக்கிறாங்கப்பா. கள்ளக்குறிச்சியிலையும் நடத்துகிறாங்க.
ம்
கள்ளக்குறிச்சியில் நடக்குது. போன ஆண்டு அங்கேயும் நடந்ததுன்னு நினைக்கிறேங்க.
கள்ளக்குறிச்சியிலும் நடத்துறாங்க. அங்கேயும் நடந்தது, இங்கேயும் நடத்தணும்.
ம்.
அதான் பண்ணுறாங்க.
இங்கேயும் நாங்கள் villupuram த்தில் உள்ள அமைச்சரை வச்சு நடத்துகிறோம்.
ஆனால் இங்கே தான் சிறப்பாக நடக்குதுங்க.
சிறப்பு வந்து அதுக்கு முன்னே மாவட்டம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி தான் villupuram தான் சிறப்பு.
அதுக்கு முன்னே இங்கே தான் எல்லாம் சிறப்புங்க தான் நடந்துன்னு இருந்து டிஸ்ட்ரிக்ட் பிரிச்சதுலேருந்து இப்போ மாறிடுச்சு.
இப்போ டிஸ்ட்ரிக்ட் பிரித்த பிறகு அந்த கள்ளக்குறிச்சிக்கு அது ஒரு அந்தஸ்து கொடுக்கணுன்றதுனால இப்போ உளுந்தூர்பேட்டையா இப்போ கள்ளக்குறிச்சியா தெரியல, அது சரி உளுந்தூர்பேட்டை தான்.
உளுந்தூர்பேட்டை தானே, கள்ளக்குறிச்சி வந்து ரொம்ப தூரம்.
ஆமாம், அதனால் அங்கே
அதனால் உளுந்தூர்பேட்டையில் தான் நடக்கும்.
உளுந்தூர்பேட்டையில் தான் நடக்குதுங்க.
நடத்துகிறாங்க. அங்கேயும் நடக்கும், இங்கே villupuram த்துலேயும் நடக்கும்.
சரிங்க சரி
நாளைய இந்த டேட்டில் நாளைக்கு இங்கே நடக்குது.
சரிங்க.
ஏன்னா உளுந்தூர்பேட்டைக்கும் villupuram த்துக்கும் தான் சென்ட்ரு அது பறிக்கல்
சரிங்க. ஆமாம் ஆமாம்,
சரிங்களா?
கோவகன்றது வந்து. அதனால அங்கே தான்.
இந்த சிறப்பு நடிகர் நடிகர்லாம் நாளைக்கு வராங்க.
நாளைக்கு வராங்க.
ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ஓகே.
நீங்கள் புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து சாதாரண நாட்களில் குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும்தான் இந்த கூவாகம்ன்ற ஊருக்கு உங்களுக்கு பேருந்து இருக்குங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற லட்சுமி நரசிம்மர் கோவில் இருக்க அந்த பரிக்கல் அப்படின்ற ஊருக்கு போகிற பேருந்து தாங்க அது. அது இந்த கூவாகம் ஊர் வழியாகத்தான் போகும். ஸோ அந்த ஒரு பேருந்து மட்டும்தான் நமக்கு சாதாரண நாட்கள்ல இருக்குது. இந்த kuvagam thiruvizha காலங்களில் இந்த villupuram பேருந்து நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் நிறைய இயக்கப்படும். இங்கிருந்து villupuram பேருந்து நிலையத்திலிருந்து இந்த கூவாகம் அப்படின்ற ஊர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி இங்கே miskoovagam அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்கும். அது ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை இங்கே நடக்க இருக்கு. நாம் இப்போ நேரடியாக இந்த கூவாகம் ஊருக்கு தாங்க போய்கிட்டு இருக்கேன். இப்போ நான் பைக்கில் தான் போய்கிட்டு இருக்கேன். வழி பார்த்தீங்கன்னா நீங்கள் villupuramலேருந்து நேராக மடப்பட்டு அங்கே போயிடணும். திருச்சி ரோட்டில் இருக்க மடப்பட்டு அந்த கூட்டு ரோடு போயிட்டு அங்கேருந்து நீங்கள் ரைட் எடுத்தீங்க அப்படின்னா பெரிய செவலை அப்படின்ற ஒரு ஊர் வரும். அந்த பெரிய செவலையிலேருந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் உளுந்தூர்பேட்டை ரோட்டில் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அந்த கூவாகம் அப்படின்ற ஊருக்கு போகிற வழி தனியாக பிரியும். அங்கேருந்து ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் தாங்க அந்த கூவாகம் அப்படின்ற அந்த கிராமம் அமைஞ்சிருக்கு. ஸோ நான் இப்போ அந்த வழி எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிக்கிட்டே போகிறேன். வீடியோவை நான் ஸ்பீடு பண்ணியிருக்கேங்க. நான் வந்து வேகமாக போகலை, நான் நார்மல் ஸ்பீடில் தான் போகிறேன். வீடியோவை போர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் வேகமாக காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ நான் போன டைம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணிங்க. நல்ல வெயில் நேரம், நல்ல மதிய நேரத்தில் தான் நான் அந்த கோவிலுக்கு போக ஆரம்பித்தேன். ஸோ போகிற வழி எல்லாமே நல்ல ஒரு வயல்வெளிகளோட நல்லாயிருக்கும் அந்த ஊர் பார்க்குறதுக்கு.
போகிற வழியில் இந்த ஐயா ஒருத்தர் வந்து லிஃப்ட்டு கேட்டார். ஸோ அவரையும் அப்படியே ஏற்றிக்கிட்டு அப்படியே அந்த கிராமத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா இந்த வழியில் வந்து பஸ் வந்து ரொம்ப குறிப்பிட்ட நேரம் தான் வரும் அப்படின்றதுனால நிறைய பேர் இந்த மாதிரி வரவங்க போகிறவங்க கிட்ட லிஃப்ட் கேட்டு தான் இந்த கிராமத்துக்கு போகிறாங்க வராங்க. இப்போ நாம் koovagam கிராமத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக வயல்வெளியை அறுவடை பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த டெம்ப்ரரி டாய்லெட்டும் அங்கே வந்து எடுத்து வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த திருநங்கைகள் தங்குற இடம். நிறைய வாகனங்கள் இங்கே தான் வந்து பார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் திருவிழா காலங்களில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வாகனங்கள் தாங்க நின்றுக்கிட்டு இருக்கும். மக்கள் கூட்டம் அவ்வளவு இருக்கும். அந்த இரவு முழுக்க இங்கே தான் அவங்க வந்து தங்கியிருப்பாங்க. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த கோவில் இருக்குது. நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் கோவில் கிட்ட வந்துட்டோம். ஏன்னா இது கிராமம் அப்படின்றதுனால இங்கே வந்து தங்குறதுக்கு எந்த ஒரு வசதியும் இருக்காதுங்க. ஹோட்டலோ இல்லை விடுதிகளோ எதுவுமே இருக்காது. கிராம பகுதி அப்படின்றதுனால வீடுகள் தான் அங்கே நிறைய இருக்கும். அதனால் இங்கே வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா villupuram அப்படி இல்லைன்னா உளுந்தூர்பேட்டை இந்த இடங்கள்ல ரூம் எடுத்து தங்கிட்டு இந்த கோவிலுக்கு வந்து போவாங்க. இந்த ஊரில் தங்குறதுக்கு வசதி இல்லை அப்படின்றதுனால இந்த வயல்வெளிகளில் அவங்க இரவுல தங்கி இந்த கோவிலை தரிசனம் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. அதோ தெரியுது பாருங்க, அந்த koovagam கூத்தாண்டவர் கோவில். இதுதாங்க அந்த கோவில். இந்த கோவில் இப்போ எவ்வளோ அமைதியாக ஃப்ரீயாக இருக்குது. இதே இந்த திருவிழா காலங்களில் இந்த கோவில் கிட்ட வரவே முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். என்னடா அங்கே கோவிலில் படுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்க எல்லாமே வேண்டுதலுக்காக வந்து இங்கேயே வந்து தங்கி இருக்கவங்க. இங்கே வந்து ஒரு வேண்டுதல் முறை இருக்குங்க. அதாவது உடல்நலம் இல்லாதவங்க, புத்தி சுவாதீனம் இல்லாதவங்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கோவிலில் வேண்டிக்கிட்டு இந்த கோவில்லையே வந்து தங்கியிருந்து இந்த கூத்தாண்டவர்கிட்ட உத்தரவு கேட்டு எத்தனை நாட்கள் அங்கே தங்கணும் அப்படின்னு இந்த கூத்தாண்டவர்கிட்ட உத்தரவு கேட்டு அதன்படி பத்து நாளோ இருபது நாளோ இல்லை ஒரு மண்டலம் சொல்லப்படுற நாற்பத்தெட்டு நாட்களோ அத்தனை நாட்களும் இந்த கோவிலேயே தங்கியிருந்து அந்த தங்கும் நாட்கள் வரைக்கும் இங்கே சாப்பாடு அப்படின்றது இவங்க அவங்களுடைய வீட்டு சாப்பாடு சாப்பிடவே கூடாதுங்க. இந்த ஊர்லேயே போயிட்டு இந்த ஊரில் இருக்க கிராமங்களில் இருக்க அந்த வீடுகளில் தானமாக கொடுக்குற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு அதை தான் வந்து சாப்பிட்டு இங்கேயே இரவு தங்கி அந்த விரத நாட்களை அவங்க வந்து இங்கேயே கடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கடந்தால் அவங்க வேண்டிக்கிட்டது நடக்கும் அப்படின்றது இங்கே இருக்க ஒரு வேண்டுதல் முறையாக இருக்குங்க.
வேண்டுதல் உடம்பு சரியில்லாத வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா அவங்க வந்து தாலி அறுக்கிறதுன்னு வழக்கம்.
அதாவது ஆண் பெண் யாராக இருந்தாலும், குழந்தைங்கள்லேருந்து யாராக இருந்தாலும்.
ஆறாக இருந்தாலும். ஆமாம் ஆமாம்.
ம்
இது வந்து திருநங்கைங்கள்லாம் வர்றது அந்த தாலி அறுக்கிறதுக்கு அந்த சித்திரை மாதம் வந்து தாலி அறுப்பாங்க.
ம் ம்
வேண்டுதல்னால் உடம்பு சரியில்லாத இருக்கோம் வேண்டிக்கிறோம். உடம்பு சரியில்லாத இந்த கோயிலில் வந்து தங்கி இருந்து கூத்தாண்டவர் என்ற தருமம் எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு மைண்ட் சரியில்லை, ஏதோ ஒரு மூளைக்கோளாறாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நைட்டு வந்து இங்கே தங்குவாங்க.
நைட்டு இங்கே வந்து தங்குறாங்க. ம்
தங்கி வந்து உத்தரவு கேட்டு இருந்து எத்தனை வாரம் இருக்கலாம் அப்படின்றது கேட்பாங்க. அந்த இத்தனை வாரம் இருக்குதுன்னு சொன்னால் அத்தனை வாரங்கள் இருந்து கோயில் சுற்றுறது வழக்கம்.
வேறு சாப்பாடு சொல்கிறீங்களா? அது எப்படிங்க? சாப்பாடு செஞ்சு போடணும்.
சாப்பாடு வந்து இங்கே வந்து தருமன் கூத்தாண்டவர் தருமன் கேட்டால் கொடுப்பாங்க.
அவங்க வந்து தங்குறவங்க
ஆமாம், கூத்தாண்டவர் தருமன் கேட்டால் கொடுப்பாங்க.
எங்கள் ஊரில் வாங்கணுங்களா?
ஏன் ஊர் உள்ளார ஊர் ஆமாம், வாங்கி தான் சாப்பிட்ணும்.
ஓ, அந்த மாதிரி வாங்கி சாப்பிடணும் தங்கி.
வீட்டு சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாது. காலையில் குளிக்கணும், சாயந்தரமும் குளிக்கணும், கோயில் சுற்றணும். கோயில் சுற்றிட்டு வேண்டுதல் முடிச்சிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும்.
ஸோ இது மாதிரி இது மாதிரி எத்தனை நாள் எங்கே இருக்கணுங்க?
அவங்க எத்தனை வாரம்னு சொல்லி கேட்போம். மூணு வாரம், மூணு வாரமாக அஞ்சு வாரமான உத்தரவு கேட்போம்.
உத்தரவு கேட்பீங்க.
அந்த உத்தரவு கேட்குற டைமில் அந்த உத்தரவு கிடக்க பிரகாரம் இங்கே இருக்கணும்.
ஸோ இங்கே தங்கியிருந்து.
நாற்பத்தெட்டு நாள் இல்லை இருபத்தி நாலு நாள்.
இந்த கோவிலில் இருக்க வித்தியாசமான வேண்டுதல் முறையை பற்றி இவர் சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஸோ அப்படியே நம்ம கோவிலை சுற்றி பார்த்துட்டு கிளம்பி வச்சுங்க. ஸோ நம்ம கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து போகிற ஒரு பேருந்து வந்தது. இது பண்ருட்டிலிருந்து கூவாகம் வர பேருந்துங்க. இது பதிமூணாம் நம்பர். இதே மாதிரி தான் villupuram த்துல இருந்தும் இந்த ஊருக்கு பேருந்து வந்து போகுது. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் கூத்தாண்டவரை தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நேர்லையும் வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Village Oorvalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.